அடுத்து 16 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 16 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 67வது பாகம், இது வீரியாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு பயமில்லாத ஒரு வீரம் கொண்ட அம்சமாகும். 16 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 17 டிகிரி வரை உள்ள 68வது பாகம், இது அமிர்த பூரணாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு இனிமையான ஒரு அமிர்தம் போன்ற ஒரு அம்சமாகும். 17 டிகிரி முதல் 17 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 69வது பாகம், இது விஷத்வாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது ஒரு நச்சுத்தன்மை நிறைந்த ஒரு அம்சமாகும். 17 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 17 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 70வது பாகம், இது சந்திராம்சம் எனப்படும். இதன் விளக்கம், ஒரு நிலவின் தன்மையை கொண்ட அம்சமாகும். 17 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 17 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 71வது பாகம், இது துவச்சாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது இருளின் தன்மை கொண்ட ஒரு அம்சமாகும். 17 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 18 டிகிரி வரை உள்ள 72வது பாகம், இது அமிர்தாம்சம் எனப்படும். இதன் விளக்கம், இது இரவா மருந்து கொண்ட ஒரு அம்சமாகும்.